இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்தால் போகணுன்னு ஓடக்கூடாது. ஆலயங்களாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு இருக்குது. Pudukkottai மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகம், அதில் முதல் பதிகம் சிவபுராணம், அதில் தொண்ணூத்தஞ்சு வரி, தொண்ணூத்தஞ்சு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை முப்பது பாட்டு, இவர் பாடினது கோவை நானூறு பாட்டு. அதுக்காகவும் அதுக்காகவும் ஒரு பதினாலு பாயிண்ட் வச்சுருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும். நான் காமிச்சதான் சொல்கிறேன். அந்த அதுக்கு முன்னாடி திருவாசகம் பிறந்த பூமி இந்த திருப்பெருந்துறை. திருவாசகம் பிறந்த பூமியில் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. நந்தீஸ்வர மாணிக்கவாசகர். மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், அதான் தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன ஏழு பிறப்பு மனுஷனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்கவாசகர். முற்பிறலை இவர் நந்தி, அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் முதல்ல வழிபாடு விநாயகர். விநாயகர் வழிபாடு செய்து வழிபாடு துவக்கம். ஆனால் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்கவாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடக்கூடாது. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார்களை பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும். சுவாமிக்கு நடக்கல, அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்கவாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்கவாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்கவாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலேயே இந்த ஊரில் தான். இப்படி வாங்க, இங்கே பல நாட்டு குதிரை வந்திருக்கு. அதனால தான் குதிரை வாங்க வந்தது. மராட்டிய குதிரை, கிரேக்க குதிரை, கேரள குதிரை, இருந்து இங்கே பாரு, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை இங்கே வந்திருக்கு. மாணிக்கவாசகர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வயசு. மாணிக்கவாசகர் கட்டினது சாமி இருக்கிற இடம் மட்டும். இதெல்லாம் வெவ்வேறு காலம். மாணிக்கவாசகர் காலம் கிபி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. எவ்வளோ தீர்த்தம் அக்னி தீர்த்தம்னு பேர். எந்த காலத்திலும் வற்றாதது. முதல்ல தீர்த்தம் பார்க்கணும் நல்லா, அதை விட தெளிச்சுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து ஸ்தலவிருட்சம் சுற்றணும். இங்கே உள்ள மரம் குருந்த மரம், உத்தரகோசமங்கையில் இழந்த மரம், ஆவடாரில் குருந்த மரம், காஞ்சியில் மாமரம், திருவானைக்காவில் நாவல் மரம், மதுரையில் கடம்ப மரம். ஒரு கோயில் மரம் குருந்த மரம். அதுவும் திருப்பணி வேலை நடக்குது, பார்க்க முடியாது. கல்ச்சங்கிலி இருக்குது, இசைத்தூண் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியாது. திருப்பணி வேலை நடக்குது.